ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு இறால் கிரேவி recipe வந்து பார்க்கலாமா? இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே அட்டகாசமான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க.
கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு நல்லா கடுகு வந்து நல்லா வெடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிட்டு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு மூணு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா சாப் பண்ணிவிட்டு அதையுமே வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிவிட்டு அதோடைய ராவ் ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். அதை வந்து கீறி விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வந்து வதக்கி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனா போதும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் வந்து ஆட் பண்ணிடுவோம். இதில் வந்து நான் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் தனியாள் தூள், அதுக்கப்புறம் உரப்புக்கு தகுந்த மாதிரி வெறும் மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து ரெண்டை மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அதையுமே வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுருங்க. நல்லா எல்லாமே வந்து நல்லா குக்காகி வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் இறால் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கால் கிலோ அளவு இறால் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருக்கிற நரம்பெலாம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ட்ரையாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இதையே மூடி போட்டு இதிலே ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக வச்சு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படிங்கிறனால இதில் வந்து நான் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து கிரேவியாக வேணுங்கிறனால நல்லா கிளறி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதில் மல்லி இலை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். மல்லி இலை ஆட் பண்ணோம்னா அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இறால் கிரேவி வந்து அட்டகாசமான ஸ்டைலில் வந்து ரெடி ஆயிரும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.